ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Sarvam Tv நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது 12 ராசியை 12 வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அதை நீங்கள் கன்னிராசியை சார்ந்த சித்திரையாக இருக்கலாம், அல்லது துலாம் ராசியை சார்ந்த சித்திரையாக இருக்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலுமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, தொட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நல்ல மேன்மையை இது பெற்றுக் கொடுக்கும். முதல் அமைப்பு, வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் நான் ஆல்ரெடி இருக்கேங்க, எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொல்கிறவங்களுக்கும் இடமாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது. அதே போலுங்க, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் நல்ல நகர்வை பெற்று தருகின்ற காலகட்டம்.
புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுசாக அந்த தொழிலெல்லாம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு நல்ல காலகட்டம். ஆக உத்தியோகஸ்தர்களுக்கும் இது சிறப்பான காலகட்டம், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இது சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப நிகழ்வுகள் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். தடைப்பட்டிருந்த சுப நிகழ்வுகள் எல்லாம் நல்ல முறையில் கைகூடி வருவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையும். ஆமாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான சில நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த பேங்க் லோன் ட்ரை பண்ணுறவங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படியே குறையும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் அப்படியே குறையும். கடன்காரன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறது கூடங்க பரவாயில்ல, என்னால் சமாளிச்சிட முடியும் அப்படின்னு உங்களுக்கு தைரியம் பிறக்கிற அளவுக்கு வருமான ஓட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலம். அப்போ பார்த்துக்கிடுங்க, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓவராலாகவே பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஏற்றங்களை தருகின்ற நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். சரிங்களா? அது மட்டுமன்றி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புதிதாக தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கும் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய புதிய புதிய தொடர்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலம் இது. உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் இருந்த அந்த தடைகள் அனைத்தும் விலகி படிக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள், அல்லது ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த படிப்பில் ஆர்வம் மிகுந்து நல்ல ஒரு சிந்தனையோடு நீங்கள் எதிலும் செயல்படக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவுக்கு நல்ல மேன்மையோடு நீங்கள் விளங்குகின்ற அற்புதமான காலகட்டம். அதே போலுங்க இந்த ஹெல்த் ரிலேட்டடாக என்னெல்லாம் இஷ்யூஸ் இருந்ததோ அல்லது ரொம்ப மருத்துவ செலவுகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த உடல்நிலை தொந்தரவுகளின் வீரியம் கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறையும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். கையில் நல்ல பணப்புழக்கம், பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இந்த காலம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? தகப்பனார் வழி அமைப்புகளில் இருந்த அந்த சொத்து பத்துக்கள், இந்த மாதிரியான பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளில் இருக்கின்ற சொத்துக்கள், இது சார்ந்து சில நல்ல பேச்சுவார்த்தைகள் சுமூகத்தன்மையான முறையில் எட்டப்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் பெற்று தருவது மாதிரியான அற்புதமான அமைப்புகளில் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க.
அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் உங்களுடைய தனித்துவத்தை காட்டுவீர்கள். பலரினுடைய பாராட்டுதல்களையும் அது உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உறவுகளுக்கிடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிணக்குகள் இதெல்லாம் குறைஞ்சு உறவுகள் மேம்படுவது மாதிரியான அதி உன்னதமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதையும் அன்பர்கள் உணர்ந்துகிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும்ங்க வேற என்ன சிறப்பு மிகுந்ததாக காணப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இதை விற்றா நான் கடன் அடைச்சிருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு, ஆனால் அதை விற்க முடியல அப்படின்னு தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், அதுவும் சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாத நண்பர்களுக்கு குறிப்பாக அந்த சொத்து பத்துக்களை விற்கிறதுக்கான பலம்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். அது நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாங்க, உடல்நிலை சார்ந்த அமைப்புகளில் இருந்து வந்த தொந்தரவுகளுக்கும் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களில் சரியாக இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஓவராலாகவே வேலை, பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, உறவு சிக்கல்லிருந்து வெளியே வருவதுன்னு சில நன்மைகள் அதிக அளவு நடைபெறுகின்ற காலகட்டம். இந்த மனை மாற்றம், மனமாற்றம், இந்த ரெண்டுத்துல எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துங்க. அது என்ன மனை மாற்றம்னா ஓகே, மனமாற்றம்னா இது வரைக்கும் யாரோடலாம் சண்டை போட்டு இருந்தீங்களோ அவங்களோடலாம் நட்பு பாராட்டுவீங்க. அந்த மாதிரி மனமாற்றங்கள் நிறைய ஏற்படுறது மாதிரியான, கொள்கை மாற்றங்கள் நிறைய ஏற்படுறது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதனால் எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆரோக்கியத்தில் அதிக மருத்துவ செலவுகள் ஆகிட்டு இருந்தது, அல்லது தொழில் சார்ந்து ஏதேனும் கடனில் மாட்டிக்கிட்டு இருந்தேன், அந்த கடனுக்காகவே என்னுடைய வருமானம் முழுக்க போய்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் இந்த கடனையும் ஆரோக்கிய தொந்தரவையும் குறைக்கிறதுக்கான பலம் கிடைத்துவிடும். சுற்றி சுற்றி நான் பாருங்கள் இந்த பொருளாதாரத்தை சார்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அங்கே தான் பிரச்சனை இருக்குது. அதை நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல அமைப்பு. ப்ரமோஷன்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் ப்ரமோஷன் சம்மந்தப்பட்டு சில நல்ல செய்திகள் வந்து சேரும், கவலை வேண்டாம். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து சித்திரை நட்சத்திரக்காரர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.